Welcome to Q B three sixty five. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும்போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு சமூக அறிவியலில் குடிமையியலில் இந்திய அரசியலமைப்பு முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் மற்றும் விடையுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்தம் மதிப்பெண் ஐம்பது. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக தான் ஃபஸ்ட்டு. நாற்பது மார்க்கு கொடுத்துருக்காங்க. புத்தக வினாக்கள் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் தான். கேள்வியை ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாசித்து பாருங்கள். ஒரு ஒரு கேள்விக்கு நான்கு விடை உள்ளது. நீங்கள் நன்காக படித்து கரெக்டான ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்கள். பத்து கேள்விகள் முடிஞ்சு இன்னும் முப்பது கேள்விகள் தான். ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினா, மாதிரி வினாக்கள், படைப்பு வினாக்கள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். இப்போ ஒன் ஒரு மதிப்பெண் வினா பார்த்துக்கிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட்டு இரண்டு மதிப்பெண், ஐந்து மதிப்பெண், எட்டு மதிப்பெண் வினாக்கள்லாம் பார்ப்போம். கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். படிப்பு பொருளாக கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஆக்கப்பூர்வமான கேள்விகள்லாம் ஒரு மதிப்பெண் வினாக்கள், இரண்டு மதிப்பெண் வினாக்கள், மூன்று மதிப்பெண் வினாக்கள் மற்றும் ஐந்து மதிப்பெண் வினாக்கள்லாம் ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். சமச்சீர் கல்வி மெட்ரிகுலேஷன்ஸ்லாம் ரெண்டு வீடியோ ரெண்டு பேருக்கும் தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம ஆல்ரெடி இங்கிலீஷ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு கொஷின்ஸ் வேணும்னா நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு கோடிட்ட இடத்தை நிரப்புகள் தான் பத்து மார்க்குக்கு கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கொஷினும் ஒன் மார்க், மொத்தம் பத்து மார்க்.
முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க, அப்போ தான் எக்ஸாமில் நல்ல மதிப்பெண் எடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு மெட்டீரியலாக வேணுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், அப்டேட் பண்ணுறோம். உங்களுக்கு எந்த பாடத்துலேருந்து வீடியோ வேணுமோ கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் Q B three sixty five.